Welcome to the Billion Lines YouTube channel. வளர்ந்து வரும் நாதக ரேஸில் மூன்றாம் இடத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள். இந்த தேர்தல் முடிவிலேயே ரொம்ப சோகமான விஷயம் என்னன்னா, தமிழக மக்கள் எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எந்த துறையை சார்ந்தவங்க எதுவுமே பார்க்காம எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு வாய்ப்பு கூட தராத ஒரே கட்சி, ஒரே தலைவர் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு தான். இந்த விஷயம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா 15 வருஷம் ஒருத்தன் தனியாக நின்று கத்திக்கிட்டு இருக்கான், அவ்வளோ உழைப்பை போடுறான், இவ்வளவு இளைஞர்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இருந்தாலுமே அவரால் ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ ஆக முடியல. இதற்கு காரணம் என்னவா இருக்கும்? பொதுமக்கள் ஆகிய உங்களுக்கு அந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சதுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அன்றே கணித்தார் ராகுல் காந்தி, பாஜக தனது வாழ்நாளில் ஒருபோதும் தமிழகத்தை ஆள முடியாது. என்றோ ஒரு நாள் ராகுல் காந்தி பாஜகவிற்கு எதிராக எதிரொலித்த குரல் இன்று இந்தியா முழுக்க எதிரொலிக்கிறது. தமிழகம் திராவிட எஃகு கோட்டை, இங்கு மதவாதம் என்றும் நுழைய முடியாது. அமேதியில் பாஜக வேட்பாளர் ஸ்மிருதி இரானி தோல்வி, காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோரிலால் சர்மா வெற்றி. ஹைதராபாத் தொகுதி பாஜக வேட்பாளர் மாதவிலதா தோல்வி முகம். இவங்க வேற யாரும் இல்லை, மசூதியை நோக்கி அம்பு விட்டு சர்ச்சையில் மாட்டினாங்கல்ல, அந்த பாஜக வேட்பாளர் தான். அம்பு விட்டதோட மட்டும் இவங்க நிறுத்தலை, ஓட்டு போட வந்த இஸ்லாமிய பெண்களோட ஆதார் கார்டை வாங்கி பார்த்தாங்க. புர்கா போட்டு அவங்க முகத்தை மூடி இருந்ததுனால அந்த புர்காவை கழட்ட சொல்லி முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு சாவடிக்குள்ளே ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க. இவங்க இப்போ தோல்வி முகத்தில் இருக்காங்க. Thanks for the 8 million subscribers.